Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து ஒரு லட்சத்துக்கு அடகு வச்சுருந்த நகையை எப்படி திருப்புறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்ட கொஷின் தான். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா டெய்லி சேலரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வீட்டுக்காருக்கு அவங்களுக்கு டெய்லி பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா சம்பளம். அதில் எப்படி வந்து சேமித்து அவங்க ஒரு லட்ச ரூபாய் அடகு வச்ச நகையை மீட்கிறதுன்னு தான் இன்றைக்கி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது. நம்ம சேனலை பார்த்துருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி டெய்லி நம்ம கோல்டு ரேட் அப்டேட் பார்ப்போம் இல்லையா? இன்றைக்கி பத்தொம்போது ஆறு இருபத்தி நாலுக்கான தங்கம் மற்றும் வெள்ளி விலை பார்த்தெல்லாம். ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா. அதே போல் ஒரு கிராம் வெள்ளி சில்வர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அறுபது பைசா. இதுதான் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். கோல்டோட ரேட் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப இறங்கலை, ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு ஆவரேஜாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி அற ஆறாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா. சிஸ்டர் கேட்டிருந்த கொஷின் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி சேல்ரி தான், டெய்லி வேலை பார்த்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா கிடைக்கும்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு லட்ச ரூபாய் நகை வந்து அடகுல இருக்குது, அதை எப்படி திருப்புறது, அதோடவே இந்த ஐநூறுரூபாயில் எவ்வளோ வந்து நம்ம வீட்டு செலவுக்குன்னு பட்ஜெட் பிளானிங்கும் கேட்டிருந்தாங்க. ஐநூறுரூபா டெய்லினா மாதத்துக்கு ஒரு பட்ஜெட் பிளானிங் போட்டு கொடுங்க, அதில் எப்படி வந்து பாக்கி இருக்கிற பணத்தில் அடகு வச்ச நகையை திருப்புறது, வட்டி கட்டுறது, இதெல்லாம் தான் கேட்டிருந்தாங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போது ஐநூறுரூபா டெய்லி சம்பளம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா நாளுமே வந்து வேலை இருக்காது இல்லையா? ஸோ இருபத்தஞ்சு நாள் ஐநூறுரூபான்னு வச்சோன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. ஒரு நாள் ஐநூறுரூபான்னு வச்சு கால்குலேட் பண்ணோம்னா அவங்களுடைய சம்பளம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுப்போம். நம்மளுக்கு அப்ராக்சிமேட்லி தான். அந்த சிஸ்டர் வந்து கரெக்டாக வந்து எனக்கு இருபத்தஞ்சி நாள் தான் சம்பளம் வரும் முப்பது அது மாதிரி சொல்லலை, நானாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா டெய்லி கண்டிப்பாக வேலை இருக்காது. இருபத்தஞ்சு நாள் இருந்துச்சுன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கும். நம்ம எப்படி கால்குலேட் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வீட்டு செலவுக்கு ஒம்பதாயிரத்து ஐநூறுரூபா ஒதுக்கிக்கலாம். எது எதில் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஒரு அப்ராக்சிமேட் தான் இது. ஒம்பதாயிரத்து ஐநூறுரூவாக்குள்ளே நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் நகையை வந்து மீட்டு எடுத்துட முடியும். இது வந்து யாருக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபாய் நகை அடகுல இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீட்டு வாடகைன்னு பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே போகணும். இதே வந்து அந்த சிஸ்டருக்கு சொந்த வீடாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. இந்த வீட்டு வாடகை வந்து நீங்கள் கொடுக்க தேவையில்ல. அப்படி வீடு வந்து சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான் அப்படின்னா மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே வீடு வந்து பார்த்துக்கோங்க. மூணு சிட்டியில் தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா கூட ஆகும். பட் வந்து அவுட்டர்லாம் இருந்தால் மூவாயிரரூபாக்குள்ளே வந்து வீடு கிடைக்கும். ரெண்டாயிரரூபாய்க்கே இருக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வாடகை வீடாக இருந்தால் சொந்த வீடாக இருந்தால் ஓகே, இன்னும் இந்த மூவாயிரமும் வந்து நீங்கள் சேவ் பண்ணிடலாம். அப்படி இல்லை வாடகை வீடு தான் அப்படின்னா வந்து நீங்கள் சின்ன வீடாக இப்போதைக்கு வந்து மூவாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்த்துக்கோங்க, அதுதான் வந்து நல்லது. நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் போட்டிருக்கேன் மூவாயிரம் ரூபாய் வாடகைன்ட்டு.
சொந்த வீடாக இருந்தால் இந்த மூவாயிரம் ரூபாயை நீங்கள் மிச்சம் பண்ணிட முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பால். பால் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு வந்து இங்கெல்லாம் நாற்பது ரூபாய் விற்கிது. ஸோ வந்து நம்ம ஒரு கால் லிட்ரு வாங்குகிறோம் அப்படின்னா வந்து ஒரு முந்நூறுரூபா. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பாலே பிடிக்காது. என்னோடய ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும் அப்படின்றதுக்காக பாலே குடிக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி இருந்தீங்கன்னா பால் வாங்குகிற செலவு வந்து கண்டிப்பாக மிச்சம்தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு பாலுக்கு பதிலாக சத்து மாவு கஞ்சி நம்மளுக்கு ஹெல்த்தாக கிடைக்கும் இல்லையா சத்து மாவு. ஏன்னா கவர்மெண்ட்லேயே இப்போ சின்ன குழந்தைங்களாம் வச்சுருந்தீங்கன்னா சத்து மாவு தராங்க, ப்ரெக்னென்சி டைமில் சத்து மாவு தராங்க. அந்த மாதிரிலாம் சத்து மாவு என்ன கிடைக்குதோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க பாலுக்கு பதிலாக. ஸோ பாலோட செலவு வந்து ஒரு கால் லிட்ரு வாங்கி மிச்சம் பண்ணுங்கள். ஒரு முந்நூறுரூபா போட்டிருக்கேன் பாலுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வச்சுருந்தா கண்டிப்பாக பால் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு முந்நூறுரூபாக்குள்ளே வாங்கிக்கோங்க. செம மழை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப காற்று அந்த மாதிரி வந்து சவுண்டு கேட்குது, ஜன்னல்லாம் அடிக்கிறது. சவுண்டு ஏதாவது கேட்டால் கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்குமே கோல்டு, வாய்ஸ் வந்து சரியாக இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து நல்லா கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதனால தான் கோல்டு இருக்கிறனால தான் நான் வீடியோ வந்து போடல, வாய்ஸ் சரியாக கேட்காதுன்னு. பட் வந்து போடாமல் இருக்கமேன்றதுக்காக தான். ஏன்னா சப்ஸ்கிரைபரோட டவுட் வந்து அப்பப்போ கிளியர் பண்ணிடணுன்றதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ போட்டேன். பார்த்திங்கன்னா வந்து கேஸ் சிலிண்ட்ரு, அந்த நம்ம வாங்குறோம் இல்லையா சிலிண்ட்ரு, அது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு மாதம் கூட ஒரு ஒரு நேரம் வந்து வரும் ஊருக்கெலாம் போயிட்டா. ஸோ பட் வந்து ரெண்டு மாதம் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருத்தர் தான் சிலிண்டர் வாங்குவோம். ஸோ நானூற்றி எழுபத்தஞ்சு. முடிஞ்சாலும் இன்னும் வந்து நீங்கள் கம்மி பண்ணுறேன்னா கம்மி பண்ணலாம் இதில். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து அரிசி. அரிசி வந்து நாங்கள் ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் நிறையா பேர் எங்கள் மாமனார் மாமியார் அந்த மாதிரி யாராவது அம்மா வீட்டிலேருந்து வந்தால் மட்டும்தான் வந்து எங்களுக்கு அரிசி வந்து ரொம்ப, இல்லைன்னா மூணு மாதம் நாலு மாதம் கூட வரும். ஆனால் வந்து நான் மா ஏன்னா ஒரு அரிசி மூட்டை இருபத்தஞ்சி கிலோ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா வருது. ஸோ நான் ரெண்டு மாதத்துக்கு ஒன்ஸ்னு ஒரு கணக்கு அப்ராக்சிமேட்டாக எழுநூறுவா போட்டிருக்கேன். இன்னும் நீங்கள் மிச்சம் பண்ணுறதுனா இதுலேயும் பண்ணிக்கலாம். நிறையா பேர் ரேஷன் அரிசியே சாப்பிட்றாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அரிசி செலவு மிச்சம் பண்ணி ரேஷன் அரிசி கூட சாப்பிட்லாம். இது வந்து கம்பல்ஷன்லாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் ரே ரேஷன் அரிசியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா மட்டும் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா டிவி. டிவி பார்க்க மாட்டீங்க அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. டிவி ரீசார்ஜே பண்ணாதீங்க. குழந்தைங்க படிப்பு எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா மொபைல்லையும் நம்ம ரீசார்ஜ் பண்ணி அதுலேயும் அதே தான் பார்க்க போகிறோம். டிவி வந்து எங்கள் வீட்டிலலாம் சும்மாவே ரீசார்ஜ் பண்ணி வேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ டிவி தேவைப்பட்டுச்சுன்னா ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க பார்ப்பீங்க அப்படின்னா. இல்லைன்னா வந்து இதை ஸ்கிப் பண்ணி இந்த இரநூறுபாயும் சேவ் பண்ணிடுங்க. பார்த்திங்கன்னா வந்து செல் ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் கண்டிப்பாக நீங்கள் இது மொபைல் வந்து ஃபோன் பேசுறதுக்காக ரீசார்ஜ் பண்ணுவீங்க. ஸோ குறைஞ்ச டேட்டா இருக்கிற மாதிரி பார்த்து நெட் பேக்கு எல்லாமே இருக்கிற மாதிரி கால் பேசுகிற மாதிரி போட்டுக்கோங்க. இரநூறுபா போட்டிருக்கேன் அதுக்கு. கிராசரிஸ் பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் முடிஞ்ச அளவுக்கு ரேஷன் பொருள் யூஸ் பண்ணுங்கள். ரேஷன்லேயுமே தரமான பருப்பு எங்கள் வீட்டில் எல்லாமே அதான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி அரிசி, கோதுமை என்னென்ன முடியுமோ ரேஷனில் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணிடுங்க பணத்தை. நான் வந்து மளிகை ஜாமானுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன். இதில் ரேஷன் வாங்குறதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உப்பு கூட கிடைக்கிது, டீ தூள் கிடைக்கிது. முடிஞ்ச அளவுக்கு மளிகை பொருள் நல்ல தரமாக கிடைக்கிது ரேஷன் கடையில். அதையே வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு மு இதில் வந்து அதிக அமௌண்ட்டை சேவ் பண்ண பாருங்கள். ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே தான் மளிகை பொருள் வாங்கணும். அதுக்கு கூட போயிடவே கூடாது, குறைக்கலாம். ஐநூறுரூபாய்க்கு தான் இந்த தடவை வந்து மளிகை ஜாமான் வாங்கியிருக்கேன், ஆயிரரூபா நான் மிச்சம் பண்ணுறேன்னா பண்ணுங்கள், உங்களோட நல்லது தான். எப்பயுமே நம்மளுக்கு சேமிப்பு தான் நம்மளுக்கு உதவ போகுது கடைசி காலத்தில். வெஜிடபிள்ஸு காய்கறி பார்த்திங்கன்னா அறநூறுவா போட்டிருக்கேன் ஒரு மாதத்துக்கு சேர்த்து. நீங்கள் அதை வந்து சந்தையில் போய் வாங்குனீங்கன்னா காயோட ரேட் வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நிறையா ஹோல்சேல் ஷாப்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் வாங்குனீங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்து விற்கிறவங்க கண்டிப்பாக அதிக விலை விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்காதீங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள கடைகள்லாம் வாங்காதீங்க. தூரமாக இருந்தாலும் மா சந்தை வாரத்தில் ஒரு தடவை போடுறாங்களே அது மாதிரி போய் காய் வாங்குங்க, உங்களுக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்மளால் சேவ் பண்ண மட்டும் தான் அதிக பணத்தை மிச்சம் பண்ண முடியும். உங்களால் ஈஸியாக நகையை திருப்ப முடியும். இப்போ ஆட்டுக்கறி வந்து அதிக விலை விற்கிது. எப்பயாவது சாப்பிட்லாம், பட் வந்து எப்பயுமே சாப்பிட பிடி நம்மளுக்கு வாங்க முடியாதுல்ல, எல்லா நேரமும் காசு இருக்காது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் மீன் மேக்கரை வந்து அதை கறி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி பிடிச்ச மாதிரி சிக்கன் மாதிரி நம்ம வந்து கறி கறிக்கு அதிக காசு கொடுத்து வாங்குறதோட மீன் மேக்கர்லாம் பத்து ரூபா பாக்கெட்டில் கிடைக்குது. அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அண்டு நான்வெஜ் வந்து ஒரு ஐநூறுரூபாக்குள்ளே ஃபிஷ், உங்களுக்கு எது கண்ணுக்கு நல்லது ஃபிஷ்ஷு இந்த மாதிரிலாம் வந்து வாங்கி சாப்பிடுங்க ஹெல்த்தியாகவே. முடிஞ்ச அளவுக்கு ப்ராய்லர் சிக்கன் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழி முடிஞ்சால் வாங்கி சாப்பிடுங்க. அதெல்லாம் உங்களால் சேவ் பண்ண முடிஞ்சதை சேவ் பண்ணுங்கள். இதே நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஓகே, இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பெட்ரோல். பெட்ரோல் வந்து ஆயிரரூபாக்குள்ளே போடுங்க. பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் வேலை பார்க்குற இடம்னா கண்டிப்பாக நடந்து போங்க. இந்த ஆயிரரூபாய் உங்களுக்கு மிச்சமாகும். பெட்ரோலில் முடிஞ்ச அளவுக்கு வந்து காசு வந்து போடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பேபி குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ஒரு ஐநூறுரூபா வந்து ஒதுக்கிடுங்க. குழந்தைங்கள வந்து ஸ்கூலிங் பொறுத்த வரைக்கும் இங்கே படித்தா தான் நல்லா படிப்பாங்க அப்படிலாம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் படிக்கிற பிள்ளைங்க எங்கேயா இருந்தாலும் நல்லா படிப்பாங்க. ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. குழந்தைங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கான ஒரு ஐநூறுரூபா ஒதுக்கிடுங்க. எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல்னா கூட அந்த ஐநூறுரூபாயில நம்ம வந்து எடுத்துக்கலாம். தேவைப்படல அப்படின்னா இதையும் சேவிங்ஸில் ஆட் பண்ணிடுங்க, சேமிப்பில். இபி கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா. முடிஞ்ச அளவுக்கு சில பேருக்கு வந்து ஃப்ரீயாக நம்ம நூறு யூனிட்குள்ளே செலவு பண்ணோம்னா நம்மளுக்கு கரண்ட் பில்லே வராது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து செலவு பண்ணிக்கோங்க. டிவி ஃபேனு வேஸ்ட்டாக ஓடிட்டு இருந்துச்சுன்னா அப்பப்போ ஆஃப் பண்ணிடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரும். நம்ம ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட் போட்டோம் இல்லையா? ஸோ நம்மளோட பட்ஜெட்குள்ளே நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு போட்டாச்சு. இது நம்ம சிஸ்டருக்கான பட்ஜெட் பிளானிங் தான். ஆயிரத்தி ஐநூறில் ஒம்பதாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா போக பேலன்ஸ் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருக்கும். அதை ஒரு உண்டியலில் வந்து சேவ் பண்ணிடுங்க. உண்டியல்னோட உண்டியல் வாங்கி தான் போடணும் இல்லை, வீட்டில் இருக்க பர்ஸோ பிளாஸ்டிக் டப்பா எதில் வேணாலும் நீங்கள் போட்டு வைக்கலாம். ஸோ வருஷத்துக்கு உங்களுக்கு இதில் ஒரு மூவாயிரத்தி முந்நூறுரூபா கிடைக்கும்.
எப்படி வந்து நகையை ஒரு லட்ச ரூபாய் நகையை வந்து மீட்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த சிஸ்டருக்கான பட்ஜெட் பிளானிங் பார்த்தோம். சேலரியிலேருந்து எவ்வளோ நம்ம ஒம்பதாயிரத்து ஐநூறுரூபாக்குள்ளே வீட்டு செலவு முடிச்சுட்டு அதுலேயும் நம்ம உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறோம். இப்போ அந்த சேலரியில் பாக்கி இருக்கும் இல்லையா மூவாயிரரூபா, ஏன்னா பன்னெண்டாயிரத்து ஐநூறுரூவா இருபத்தஞ்சி நாள்னு போட்டோன்னா வருது. அதில் வந்து நம்ம வீட்டு செலவு ஒம்பது ஐநூறு போக பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டை வந்து நம்ம நகை திருப்பறத்துக்கு வச்சுக்கலாம். பன்னெண்டு மாதம் போட்டோம் அப்படின்னா, அதாவது ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருது. வட்டி வந்து ஒரு பத்தாயிரம் வச்சுக்கலாம். நம்ம ஒரு லட்ச ரூபாய் நகையை திருப்பறத்துக்கு தானே பிளான் வச்சுருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இதில் செலவை குறைச்சி டிவி ரீசார்ஜை குறைக்கலாம், அரிசியில் என்ன கொஞ்சம் குறைக்கலாம், இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் கொஞ்சம், இந்த மாதிரி சேர்த்து ஒரு ஆயரூபா மாதம் சேமிச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப குறைச்சி ஒரு ஆயரூபா சேமிச்சிட்டோன்னா பன்னெண்டாயிரரூபா கிடச்சிரும். ஸோ இங்கே ஒரு முப்பத்தி ஆறாயிரம் சேலரியில் பேலன்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருந்தோம் இல்லையா மாதம் மாதம், இந்த பன்னெண்டாயிரம் சேர்த்தோம் அப்படின்னா மாதம் வேணாலும் கட்டிடலாம், இல்லை சேர்த்து வச்சு முப்பத்தாறாயிரம் பன்னெண்டாயிரம் சேர்த்து நாற்பத்தெட்டாயிரம், அப்புறம் உண்டியலில் ஒரு நம்ம சேர்த்தோம் இல்லையா மூவாயிரத்தி மூணு, எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கிடச்சிரும். ஸோ இதில் கொஞ்சம் முதல் ப்ளஸ் வட்டி கட்டிடலாம். அடுத்த வருஷமும் இதே மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் கடனை வந்து ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து பகுதி நேரமாக வேலைக்கு போகலாம். சின்ன சின்ன சண்டே எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி ஒரு கேஷ் வரும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி டேஸ் நான் ஏன்னா இருபத்தஞ்சு நாள் தான் போட்டேன், எக்ஸ்ட்ரா டேஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கும். அந்த இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து வட்டி வந்து கட்டிடலாம். ஏன்னா ஒரு லட்ச ரூபாய் நல்லா பத்தாயிரத்துலேருந்து இவ்வளோ தான் பன்னெண்டு ரூபாக்குள்ளே தான் வட்டி வந்து வரும். ஸோ அதெல்லாம் ஈஸியாக நீங்கள் கட்டி முடிச்சிடலாம். இந்த கடன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபான்னு சேவிங்ஸ், போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ரெண்டாயிரரூபா மாதம் போட்டிங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா கிடச்சிரும். ஆண் குழந்தை இருந்தாங்கன்னா ரெண்டாயிரரூபா பிபிஎஃப்ல போட்டால் அஞ்சு லட்சம் கிடைக்கும். ஸோ இது போல் ஒரு லட்ச ரூபா கடனை வந்து அடைச்சி சீக்கிரமாக நீங்கள் அடைக்கணும். அண்ட் வந்து இது போல் சேவிங்ஸும் தொடர்ந்து பண்ண வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வீடியோ தேவைப்படுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன். அண்ட் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.